Thaiveedu, May 2024. கெளதமி காத்திருந்தாள். எழுதியவர் சந்திரவதனா. வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. போர் தொடங்கிய பின்தான் கௌதமி எங்கள் வீட்டிற்கு அருகில் குடிவந்தாள். மாம்பழம் போல ஒருவித மஞ்சள் நிறத்தில் மொழு மொழுவென்றிருந்தாள். அவள் சிரித்தால் முத்துகளை அள்ளி வைத்தது போன்ற சீரான அழகிய பற்கள் பளிச்சிடும். நினைத்தவுடன் சிரிக்கவும் தேவைப்படும் போதெல்லாம் கண்களை குளமாக்கவும் அவளுக்கு தெரிந்திருந்தது. என்னை விட 2 வயதுகள் குறைந்தவளாக இருந்தாலும் என்னோடு சிரிக்கவும் என்னோடு அழவும் அவளால் முடிந்தது. இன்னும் அம்மா பிள்ளைகளாக படிப்பும் பாட்டும் வேலையும் என்றிருந்த என் தங்கைமாரோடு பேச முடியாத விடயங்களை கூட 3 வயது குழந்தைக்கு அம்மாவாக இருந்த அவளுடன் என்னால் பேச முடிந்தது. அவளது கணவன் யோகன் சவுதியிலும் என் கணவர் ஜெர்மனியிலும் இருந்தனர். அந்த நிலைமை நாங்கள் உரையாடுவதற்கான பேசு பொருட்களை எங்களுக்கு அள்ளி தந்து கொண்டிருந்தது. என்ன ஒரு பாகுபாடு! அவளுக்கு சவுதியிலிருந்து கணவன் யோகனின் கடிதங்கள் வாரத்திற்கு 5-6 என்று வரும். சில சமயங்களில் ஒரே நாளில் 2 அல்லது 3 கடிதங்களும் வருவதுண்டு. வெள்ளை நீள் சதுரத்தில் நாட்பக்க விளிம்புகளிலும் சிவப்பிலும் நீலத்திலும் வர்ணம் தீட்டப்பட்ட உரைகளை தபாட்காரன் என்னை தாண்டி போய்தான் அவளிடம் கொடுப்பான். எங்கள் வீட்டையும் அவள் குடியிருந்த வீட்டையும் ஒரு செம்பருத்தி வேலிதான் பிரித்திருந்தது. நானும் அவளும் அந்த வேலிக்குள்ளால் கதைத்தபடியே தபாட்காரனுக்காய் காத்திருப்போம். சந்தியில் வரும்போதே தபாட்காரன் தனது துவிச்சக்கர வண்டியின் மணியை ஒரு விதமாக அடிப்பான். அவன் தான் வருகிறான் என்பது எங்களுக்கு தெரிந்துவிடும். இருவரும் படபடப்போம். கதையை அந்தரத்தில் விட்டுவிட்டு எங்களெங்கள் கேட்டடிக்கு ஓடுவோம். தபாட்காரன் முன்னொழுங்கையில் திரும்பி அதற்குள் இருக்கும் 4-5 வீடுகளுக்கு கடிதங்களை கொடுத்துவிட்டு தான் எங்கள் வீட்டிற்கு வருவான். பெரும்பாலான நாட்களில் அவன் எனக்கு ஒன்றுமே தரமாட்டான். அப்படியே ஒரு முறுவலுடன் என்னை தாண்டி போய் கௌதமியிடம் கொடுப்பான். எனக்கு அழுகை வரும், அழவும் வெட்கமாக இருக்கும். ஒரு மாதத்திற்கு 1 அல்லது 2 கடிதங்களைத்தான் எனது கணவர் எனக்கு எழுதி அனுப்புவார். கௌதமிக்கோ கொள்ளை கொள்ளையாக கடிதங்கள் வரும். அவ்வப்போது சூட்கேஸ் நிறைய சேலைகள் வரும், குடைகள் வரும், சாக்லேட்ஸ் வரும். நான் மனதுக்குள் பொறுமி கண்ணீர் வடிப்பேன். கௌதமி அடிக்கடி டவுனுக்கு போவாள். யோகன் அனுப்பும் காசோலையை வங்கியில் மாற்றுவதற்கு, சந்தையில் புதிய மரக்கறிகள், மீன் வாங்குவதற்கு என்று ஏதாவது காரணங்கள் அவளுக்கு இருக்கும். ஒவ்வொரு முறை போகும் போதும் ஒவ்வொரு புது புது சேலையை உடுத்து அதற்கு பொருத்தமான நிறத்தில் குடையையும் பிடித்து கொண்டு போய் வருவாள். அவளது செருப்பு கூட அந்த சேலைக்கு பொருத்தமான நிறத்திலேயே இருக்கும்.
பெரிதான ஒப்பனை ஒன்றும் அவளுக்கு தேவையாக இருக்கவில்லை. அவள் பேரழகி. டவுனிலிருந்து வந்ததும் சமைப்பாள். அவளது குசினிக்குள்ளிருந்து களஞ்சிய அறைக்குள் போவதற்கு வெளிவிராந்தைக்கு வந்துதான் போக வேண்டும். அவள் அப்படி அந்த வெளிவிராந்தையில் நடமாடும் பொழுதுகளில் அவளது வானொலியில் ஒலித்து கொண்டிருக்கும் அழகிய இனிய சினிமா பாடலுக்கேற்ப கைகளை அப்படியும் இப்படியும் அபிநயித்தபடி நடனமாடிக்கொண்டே நகர்வாள், ஓடுவாள், குதிப்பாள். அவள் இருந்த வீடும் எங்கள் வீடும் டானா படக்கட்டப்பட்ட வீடுகள். இரண்டு டானாக்களும் ஒன்றையொன்று பார்த்து கொண்டிருந்தன. நாங்களும் ஒருவரையொருவர் செம்பருத்தி வேலிக்குள்ளால் பார்க்க தவறுவதில்லை. எங்கள் வீட்டு பெரிய விராந்தையில் நடப்பதெல்லாம் அங்கு தெரியும். அதேபோல் அங்கு நடப்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அது ஒன்றும் எங்களுக்கு தொந்தரவாக இருக்கவில்லை. கௌதமியிடம் நிறைய பாட்டு ஒலிப்பேழைகள் இருந்தன. டவுனுக்கு போகும் பொழுதுகளில் அவள் தனக்கு பிடித்த சினிமா பாடல்களை தேர்ந்தெடுத்து எழுதி கொண்டு போவாள். அவற்றை அங்கு டவுனுக்குள் இருக்கும் ஆடியோ கடையில் கொடுத்து ஒலிப்பேழையில் பதிவு செய்வித்துக் கொண்டு வருவாள். அப்படி பாடல்களை பதிவிப்பது அப்போது அநேகமான எல்லோர் வீடுகளிலும் நடந்து கொண்டுதான் இருந்தது. அதையே தான் அவளும் செய்தாள். ஒரு நாள் வேலிக்குள்ளால் கதைக்கும் போது, இன்றைக்கு ஆடியோ கடையில சரியான சனம். அங்கே வேலை செய்கிற ஒரு அண்ணா தான் வீட்டை போகேக்க அந்த ஒளிப்பேழையை இங்கேயே கொண்டு வந்து தந்துட்டு போறேன் என்று சொன்னவர் என்று சொன்னாள். அன்று மாலை 6 மணி அளவில் அந்த அண்ணா வந்து அவள் வீட்டு வாசலில் துவிச்சக்கர வண்டியின் மணியை அடித்ததையும் அவள் ஓடிச் சென்று அந்த ஒலிப்பேழையை வாங்கியதையும் நான் முன்விராந்தையில் நின்றபோது கண்டேன். பிறகுதான் அந்த அண்ணாவின் பெயர் இளங்கோ என்பதை தெரிந்து கொண்டேன். அந்த நாளுக்கு பிறகு அவள் பாடல்களை பதிவு செய்ய கொடுத்துவிட்டு காத்திருந்து வாங்கி வருவதில்லை. இளங்கோவுக்காகத்தான் காத்திருப்பாள். இளங்கோ மாலையில் கடையிலிருந்து வீட்டுக்கு போகும் வழியில் இருக்கும் இவள் வீட்டடியில் ஒலிப்பேழையை கொண்டு வந்து கொடுப்பான். இவள் நன்றி சொல்லி வாங்குவாள். இளங்கோ போட்டுவாரன் சொல்லி போவான். நாட்டில் போர் வளர்ந்து கொண்டிருந்தது. எப்போது குண்டுமழை பொழியும், எப்போது கடலிலிருந்து பீரங்கி முழங்கும், எப்போது ஷெல் வந்து சிதறும் என்று தெரியாத பதட்டம் எம்மை சூழ்ந்து கொண்டது. இவைகளிலிருந்து எனது 3 பிள்ளைகளையும் காப்பாற்றிக் கொண்டு ஜெர்மனிக்கு எனது கணவரிடம் ஓடிவிடுவதே எனது இலக்கானது. கடவுச்சீட்டு எடுப்பதற்கான வேலைகள், விசா, ஏஜென்சி, காணி கந்தோர், போட்டோகாப்பி கடை, மொழிபெயர்ப்பு என்று நான் அலையத் தொடங்கியிருந்தேன். யோகன் வருவான் வருவான் என்று எதிர்பார்த்தபடியே கௌதமி காத்திருந்தாள். அவனும் நான் ஆடியில் வருகிறேன், ஆவணியில் வருகிறேன் என்று இவளை கடிதங்களில் ஏமாற்றிக்கொண்டே இருந்தான். வேலை ஒப்பந்தமும் நாட்டு பிரச்சனைகளும் அவன் சாட்டு சொல்வதற்கான சாதனங்களாக அமைந்தன. யோகன் ஊர் பெரியவர் ஒருவரின் மகன். கௌதமி ஒரு சாதாரண குடும்பத்து பெண். அதனாலோ என்னவோ யோகனதும் கௌதமியினதும் காதலை யோகனது குடும்பத்தினர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர்களை மொத்தமுமாக எதிர்த்தே இவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள்.
யோகனின் அப்பா தனது செல்வாக்கை காட்ட தவறவில்லை. சினிமா படங்களில் வருவது போல ஏதோ தில்லுமுள்ளு செய்து யோகனை சவுதிக்கு அனுப்பிவிட்டார். அப்போது கௌதமிக்கு 19 வயதுகள் நிரம்பியிருந்தன. 2 மாதங்கள் மட்டுமே அவள் யோகனுடன் வாழ்ந்தாள். அந்த 2 மாதங்களின் சாட்சியமாக கௌதமியின் மகன் பிரணவன் மெதுமெதுவாக வளர்ந்து கொண்டிருந்தான். அவன் தனது அப்பாவை புகைப்படங்களில் மட்டும்தான் பார்த்திருக்கிறான். குரலை யோகன் அவ்வப்போது கதைத்து அனுப்பும் ஒலிப்பேழைகளில் கேட்டிருக்கிறான். கௌதமிக்கு அது பெருங்கவலை. கௌதமி இருக்கும் அந்த வீடு ஒரு பெரிய வீடு. 1983 ஜூலை கலவரத்தோடு அந்த வீட்டில் வாழ்ந்தவர்கள் வெளிநாடு வேற்றூர் என்று சென்று விட்டார்கள். ஒரு வருடத்திற்கும் மேலாக பூட்டியிருந்தது. இப்போது கௌதமி வாடகைக்கு வந்திருக்கிறாள். அந்த பெரிய வீடு அவளுக்கும் அவளது ஒற்றை மகனுக்கும் பெரியது. அவளது படுக்கை அறைக்குள் ஒரு பெரிய அலுமாரி இருக்கிறது. அதற்குள் ஊறுபட்ட சேலைகள், அதற்கேற்ப பாவாடைகள், சேலைகளுக்கான மேற்சட்டைகள், ரிபன்கள், புதிது புதிதான குடைகள். மறுபக்கத்தில் 10க்கும் மேற்பட்ட சூட்கேசுகள். அதற்குள்ளும் சேலைகள், புது புது துணிகள், சட்டைகள், தலை கிளிப்புகள், ஒரு நாளும் அவள் பாவிக்காத இன்னும் பல. எல்லாமே சவுதியிலிருந்து யோகன் அனுப்பியவை தான். அதே அறைக்குள் ஒரு பெரிய கட்டில். இத்தனை சேலைகளும் சட்டைகளும் பணமும் இந்த பெரிய வீடும் ஒரு கணவனுக்கு ஈடாகி விடுமா? யோகன் சவுதிக்கு போய் 5 வருடங்களாகின்றன. கௌதமி மனசுக்குள் வெந்து கொண்டிருந்தாள். அந்த கட்டிலில் படுப்பதையே வெறுத்தாள். ஷெல்வீச்சின் போது சனங்கள் வீட்டை விட்டு ஓடும் போது கௌதமி எங்கும் ஓடமாட்டாள். பிரணவனையும் அணைத்து கொண்டு அப்படியே இருப்பாள். ஓடிக்கொண்டிருக்கும் சனங்களில் யாராவது கணவன் தனது மனைவியை சைக்கிள் பாரில் இருத்தி பிள்ளைகளையும் ஒரு கையில் தூக்கி கொண்டு சைக்கிள் பெடலை முக்கி முக்கி உழக்கி கொண்டு போவதைக் கண்டால் போதும், அது பற்றி மீண்டும் மீண்டுமாய் சிலாகித்துக் கொள்வாள். அந்த பாதுகாப்பு தனக்கு இல்லையே என அங்கலாய்ப்பாள், ஏங்குவாள், கண் கலங்குவாள். அப்போதெல்லாம் இப்போது போல WhatsApp, Viber, Messenger, FaceTime என்று எதுவுமே இருக்கவில்லை. அலைபேசி என்றாலே என்னவென்று தெரியாது. சாதாரண தொலைபேசி கூட வீடுகளில் இருக்கவில்லை. கடிதம் ஒன்றே தொலைத்தொடர்புக்கான சாதனமாக இருந்தது. யோகனை ஊருக்கு வந்துவிடும்படி கேட்டு அவள் கடிதங்களாக எழுதுவாள். பதில் கடிதங்களுக்காக தபாட்காரனுக்காய் காத்திருப்பது போலவே காகங்களையும் பார்த்திருப்பாள். காகங்களை அவள் நேசித்தாள். வீட்டு தாழ்வாரத்திலிருந்து கரையும் காகங்கள் எல்லாம் தனக்கு யோகனின் கடிதங்கள் பற்றிய செய்திகளை சொல்கின்றன என்றே அவள் நம்பியிருந்தாள். சனிக்கிழமைகள் தோறும் சிவன் கோயிலுக்கு போய் தனக்கிருக்கும் சனிதோஷம் நீங்கி யோகன் விரைவில் வந்துவிட வேண்டும் என்று மன்றாடி சனி பகவானுக்கு எள்ளு சட்டி எரிப்பாள். கௌதமியின் மன்றாட்டங்களுக்கு சனி பகவான் உட்பட எந்த கடவுள்களுமே செவிசாய்க்கவில்லை. அவளது எந்த பிரார்த்தனைகளும் பலிக்கவில்லை. யோகனின் பெற்றோர் யோகனை ஊருக்கு வரவிடாது சவுதியிலேயே மறித்து வைத்திருந்தார்கள். ஆரம்பத்தில் நன்றி போட்டுவாரன் என்றிருந்த கௌதமி இளங்கோவினது உறவும் தொடர்ந்த காலங்களில் அந்த கேட்வாசலில் அவன் துவிச்சக்கர வண்டியில் இருந்தபடியே ஒரு காலை நிலத்தில் ஊன்றியபடி நின்று கதைப்பதுவும் இவள் வாய்விட்டு சிரிப்பதுவுமாக வளர்ந்து கொண்டிருந்தது.
கதைக்கும் நேரமும் 5 நிமிடங்கள் 10 நிமிடங்களாகி அரை மணித்தியாலத்திற்கும் மேலாய் நீண்டு கொண்டு போனது. இளங்கோ ஓரிரு தடவைகள் தான் தேத்தண்ணி குடிக்க உள்ள வரப்போறன் என்று அவளை கேட்டிருக்கிறான். அதற்கு மட்டும் அவள் ஒருபோதும் சம்மதித்ததில்லை. கேட் வாசலுடன் அவனை திருப்பி அனுப்பிவிடுவாள். போரும் இன்னும் இன்னுமாய் வளர்ந்து கொண்டே இருந்தது. படியல் இயக்கங்களில் இணைந்து கொண்டே இருந்தார்கள். கிரனைட் பைகளுடன் திரிந்தார்கள். சென்ட்ரிக்கு நின்றார்கள். நியாய விலை கடை நடத்தினார்கள். இராணுவம் அடிக்கடி வீட்டுக்குள் நுழைந்தது. ஆண்களை சுட்டு வீழ்த்தியது அல்லது பெடியலை பிடிப்பதாக சொல்லி அப்பாவிகளை பிடித்து கொண்டு சென்றது. பெண்களை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியது. பாடசாலை பிள்ளைகள் இடைநடுவில் வீட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார்கள். வாழை பொத்தி போன்ற ஷெல்கள் வீடுகளை நோக்கி வரத் தொடங்கும் போதெல்லாம் சனங்கள் வீட்டை விட்டு எங்கோ ஓடிக்கொண்டிருந்தார்கள். அப்படி ஓடிக்கொண்டிருந்தவர்கள் மீது கூட ஷெல்கள் வீழ்ந்தன. உயிர்கள் போயின. அடிக்கடி பெடியலுக்கும் இராணுவத்திற்கும் இடையே மோதல்கள் நடந்தன. தினமும் யாராவது கொல்லப்பட்டு கொண்டே இருந்தார்கள். அன்றும் அப்படித்தான். திடீரென்று தொடங்கியது படபடவென்று வேட்டுச் சத்தம். குண்டுகள் வெடித்தன. டவுனுக்குள் பெடியலுக்கும் ஆமிக்கும் சண்டை. சனங்கள் கிளி கொண்டு டவுனை விட்டு ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். கடைக்காரர்கள் கடைகளை பூட்டிக் கொண்டு தத்தம் வீடுகளுக்கு ஓடிக்கொண்டிருந்தார்கள். வெளியில் போன பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, சகோதரர்களுக்காக ஒவ்வொரு வீட்டு வாசல்களிலும் சனங்கள் மிகுந்த பதட்டத்துடன் கூடி கூடி காத்து நின்றார்கள். நாங்களும் காத்திருந்தோம். ஓடி வருபவர்கள் ஆங்காங்கு நின்று டவுனுக்குள் நடக்கும் சண்டையை பற்றி தாம் கண்டவைகளுடன் சேர்த்து கை, கால், வாய், மூக்கு எல்லாம் வைத்து காணாதவைகளையும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கடையை பூட்டிக்கொண்டு துவிச்சக்கர வண்டியில் ஓடி வந்த இளங்கோவும் தன் வீட்டுக்கு போகாமல் கௌதமியின் வீட்டு வாசலில் நின்று விட்டான். சில மணி நேர சண்டையின் பின் எல்லாம் ஓய்ந்து விட்டது என நாம் எண்ணுகையில் இராணுவ முகாமை விட்டு வெளிக்கிட்டு ஹாட்லிக் கல்லூரி வீதிக்கு வந்துவிட்டது. சண்டையின் போது இராணுவ தரப்பிலும் இருவர் மரணித்து விட்டனர். அந்த கோபத்தில் இராணுவ கவச வாகனத்துக்குள் இருந்தபடியே காண்பவரையெல்லாம் தாறுமாறாக சுட்டது. சூட்டுச் சத்தங்கள் பீதியை கிளப்பின. எல்லோரும் திக்கு திசை தெரியாமல் சிதறி ஓடினார்கள். மரங்களுக்கு பின்னால் ஒளிந்தார்கள். காணிகளுக்குள் பாய்ந்தார்கள். வெள்ள வாய்க்காலுக்குள் வீழ்ந்து படுத்தார்கள். வீட்டு வாசல்களில் நின்றவர்கள் வீடுகளுக்குள் நுழைந்தார்கள். கௌதமியும் பிரணவனை இழுத்து கொண்டு உள்ளே ஓடினாள். அவளுக்கு பின்னால் இளங்கோவும் துவிச்சக்கர வண்டியையும் தூக்கி கொண்டு உள்ளே ஓடினான். யாரும் யாரது அனுமதிக்காகவும் காத்திருக்கவில்லை. எங்கெல்லாம் மறைந்து கொள்ள முடியுமோ அங்கெல்லாம் மறைந்து கொண்டார்கள். உயிர் தப்புவது ஒன்றே ஒவ்வொருவர் குறிக்கோளாகவும் இருந்தது. நாங்களும் எங்கள் வீட்டு முன் கதவுகளை சாத்திக் கொண்டு வீட்டுக்குள்ளே ஓடினோம். இராணுவம் எந்த கணத்திலும் வீட்டுக்குள் நுழையலாம், எல்லோரையும் சுட்டு வீழ்த்தலாம். மனசு நடுங்கியது. பாடசாலைக்கு போன பிள்ளைகள், வேலைக்கு போன தங்கைமார், சென்றுக்கு நிற்கும் தம்பி எல்லோரும் பத்திரமாக வந்து சேர்வார்களா? நெஞ்சு பதறியது. அம்மா செய்வதறியாது திகைத்து போய் நின்றா. அப்பாச்சி லலித் அதுலத் முதலியை அச்சுலக்கை முதலி என்று சொல்லி திட்டி தீர்த்து கொண்டிருந்தா.
நான் ஒருவித உரை நிலையோடு பெரிய விராந்தை நுனியில் அமர்ந்தேன். கௌதமி அவளது வீட்டு விராந்தையில் களஞ்சிய அறை வாசலோடு ஒட்டி நின்றாள். அது கொஞ்சம் உட்புறமாக இருந்ததால் கேட் வாசலில் இருந்து பார்த்தால் தெரியாத விதமாக மறைந்து கொள்ள ஏதுவாக இருந்தது. அவளோடு ஒட்டியபடி பிரணவன், அருகில் இளங்கோ. இராணுவம் எங்கள் வீடுகளை கடந்து சென்றது. திகில் நிறைந்த இறுக்கமான அந்த நிமிடங்கள் தளர்ந்தன. கௌதமி இளங்கோவை பார்த்து சிரித்து கொண்டு மெதுவாக நகர்ந்தாள். சட்டென்று இளங்கோ கௌதமியை இழுத்து அணைத்து கொண்டான். ஒரு கணம் அவளும் இசைந்தாள் போலிருந்தது. ஒரே ஒரு கணம்தான். தனது இரு கைகளையும் இளங்கோவின் நெஞ்சில் ஊன்றி அவனை பலமாக தள்ளினாள். அதை அவன் எதிர்பார்க்கவில்லை போலும். அணைப்பிலிருந்து விடுபட்டு களஞ்சி அறை கதவோடு பின்பக்கமாய் மோதினான். கௌதமி பிரணவனையும் கூட்டிக் கொண்டு ஓடி எங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டாள். அவளது மாம்பழ கன்னங்கள் சிவந்திருந்தன. கண்கள் கலங்கி கசிந்தன. மேனி நடுங்கியது. என் கையை எடுத்து தன் நெஞ்சில் வைத்தாள். அது படபடவென அடித்து கொண்டிருந்தது. கொஞ்ச நேரம் அவள் எதுவுமே பேசவில்லை. குற்றம் செய்து விட்டவள் போல குறுகினாள். திடீரென்று குலுங்கி அழுதாள். சும்மா தொட்டாலே கற்பு போய்விட்டதாய் கருதும் காலமல்லவா அது? இளங்கோ கட்டியணைத்து விட்டான் அல்லவா? மாபெரும் தப்பு நடந்துவிட்டது போல அவள் தவித்தாள். யோகனுக்கு தெரிந்தால் என்னாகும் என்று பயந்தாள். உயிருக்கே உத்தரவாதமில்லாத அந்தரமானதொரு வாழ்வைத்தான் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒன்றும் உயிர் போகும் அளவுக்கு பெரிய விடயமில்லையே என்று சொல்லி அவளை ஆற்றுப்படுத்தக்கூடிய மனப்பக்குவமோ தேற்றக்கூடிய தைரியமோ அப்போது என்னிடம் இருக்கவில்லை. அந்த நாளுக்கு பின்னான நாட்கள் மிகவும் பதட்டமான பயமான நாட்களாகவே இருந்தன. பருத்தித்துறை அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டே இருந்தது. சாவுகளும் வன்புணர்வுகளும் தொடர்ந்து கொண்டே இருந்தன. மக்களின் இயல்பு நிலை வாழ்க்கை முற்றிலுமாக மாறிக்கொண்டிருந்தது. டவுன் கடைகளெல்லாம் உள்நோக்கி நகரத் தொடங்கின. சந்தையும் இடம் மாறியது. கௌதமியும் மாறிப்போனாள். சோகம் அவளை பற்றியிருந்தது. குசினிக்கும் களஞ்சிய அறைக்குமான நடமாட்டங்களின் போது ஆடுவது, ஓடுவது, குதிப்பது எல்லாவற்றையும் அவள் மறந்திருந்தாள். ஆடியோ கடைப்பக்கம் போவதை நிறுத்தியிருந்தாள். இளங்கோவும் அதன் பின் அவளிடம் வரவில்லை. அதை அவளால் தாங்க முடியாதிருந்தது. இளங்கோ வரவேண்டும் என்றே அவள் விரும்பினாள். அவன் அப்படி வராதிருப்பது பெரும் இழப்பு போலவே அவளுக்கு தோன்றியது. ஒவ்வொரு துவிச்சக்கர வண்டியின் மணிச்சத்தத்திற்கும் நெஞ்சு திக்கிட இளங்கோவையே அவள் எதிர்பார்த்தாள். இளங்கோவின் அந்த அணைப்புக்காக அவளது மனம் ஏங்கியது. வருவான் என்ற நம்பிக்கையோடு அவள் காத்திருந்தாள். நானும் எனது ஜெர்மனிய பயண அலுவல்கள் சரிவந்து ஊரை உறவுகளையெல்லாம் விட்டுவிட்டு எனது பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு கொழும்பு நோக்கி பயணமானேன். 12 வருடங்களின் பின் எனது அம்மா ஜெர்மனிக்கு வந்தா. யோகன் ஊருக்கு வந்தானா என்று கேட்டேன். வந்தான், ஆனால் கௌதமியிடம் வரவில்லை. அப்ப இளங்கோ? அவன் அப்போதே கனடாவுக்கு போய்விட்டான் என்றார் அம்மா. நன்றி.